வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. இனிய காலை வணக்கம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த வரைக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மேஷம் டு மீனம் வரையிலான daily Energy Reading தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கான இன்றைய நாளுக்கான எனர்ஜி ரீடிங் என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் டே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய விஷஸையும் கமெண்ட் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி டெய்லி உங்களுக்கு ரீடிங் பார்க்குறதுக்கு. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னுடைய சோல்மேட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep supporting me. So இது மாதிரியான பர்சனல் கைடன்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம மேஷம் டு மீனம் வரையிலான daily Energy Reading வந்து போயிடலாம் ஒன் பை ஒன்னா. ஸோ ஃபர்ஸ்ட் ராசி மேஷ ராசி, உங்களுக்கான இன்றைய நாளுக்கான ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேஷம், இன்றைய நாள் வந்து நீங்கள் ப்ராக்ரஸ்க்கான நாளாக எடுத்துக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி இந்த நாளில் எடுங்க. ஸோ ஃப்யூச்சர் பிளானிங்க்கான ஒரு டிசிஷன்ஸ் வந்து இந்த நாளில் நீங்கள் எடுக்கலாம். அண்ட் உங்களுடைய செல்ஃபை, உங்களுடைய டேலண்ட்டை, உங்களுக்கு இருக்கிற ஒரு ஸ்கில்ஸை நீங்கள் இன்னைக்கு டிஸ்கவர் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ வீட்டை விட்டு வேற எங்கேயாவது வெளியே போயிட்டு வரணும், ட்ராவல் பண்ணிட்டு வரணும், ஸோ ஏதாவது வெளியில் இடங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரணும், வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கும், வெளியே கொஞ்சம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு இன்றைய நாள் ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அண்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே, ஸோ உங்களுடைய பிளானிங்ஸை நீங்கள் இந்த நாளில் எடுத்து வைங்க. அண்ட் இன்றைய நாளுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்றைய நாளுக்கு எஸ் ஆர் நோவான்னு கேட்டிங்கன்னா எஸ் தான் உங்களுக்கு. ஸோ இன்றைய நாளில் அதே மாதிரி நீங்கள் நிறைய ரெட் கலரை யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மேஷம் இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக வருது. அடுத்து ரிஷபம். ஸோ ரிஷபம் உங்களுக்கான daily Energy Reading என்னன்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் நீங்கள் ரொம்ப தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் இருக்கணும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் செஞ்ச காரியங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இனிமேலும் அந்த காரியங்கள் முழுமை அடையிறதுக்கு இன்னும் நீங்கள் நிறைய எஃபர்ட் இன்றைய நாளில் நீங்கள் போடணும் அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நிறைய விஷயத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும், விலகி இருக்கணும். யாராக இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் ஒரு லிமிட்டேஷன்ஸோட பழகுங்க, ஒரு லிமிட்டேஷனை செட் பண்ணுங்க. அதற்கு மேலே ரொம்ப ஓவர் டோஸாக எதையுமே வெளிப்படுத்த வேண்டாம். ஸோ எதாக இருந்தாலும் ஒரு எல்லைக்குட்பட்டு நீங்கள் இன்றைய நாளில் வந்து முயற்சிக்கணும். ஸோ எடுத்த காரியங்களில் பின்வாங்கக்கூடாது, ரொம்ப தன்னம்பிக்கையோட தைரியத்தோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங் வருது. ஸோ இன்றைய நாளில் உங்களுக்கு எஸ் ஆர் நோவான்னு கேட்டிங்கன்னா எஸ் தான். அண்ட் இன்றைய நாளுக்கான கலர் அப்படின்னு கேட்கும்போது நிறைய yellow colour and red colour wear பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக வருது ரிஷபம். ஸோ அடுத்து மிதுனம். உங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். உங்களுக்கு நிறைய விதமான ஆக்ஷன்ஸ் வந்து வெளிப்படும். ஸோ ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் உங்களுடைய ஆக்ஷன்ஸ், செயல்கள்லாம், உங்களுடைய மூமெண்ட் ஒன்று ஒன்று ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அந்த மாதிரியான உடல்நிலை உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அது உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. இன்றைய நாளில் ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வரணும், உங்கள் வீட்லேயோ உங்களோட மனதிலேயோ உடல்லையோ ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ அதை இன்னைக்கு நீங்கள் செயல்படுத்துறீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். வெளிநாடுகள் பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களை இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்ளும் போது அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவாக ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களோட ரீடிங் வருது. ஓகே, ஸோ இன்றைய நாளில் அதே மாதிரி உங்களுக்கு எஸ் ஆர் நோவா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எஸ் தான். அண்ட் உங்களுக்கான லக்கி கலர் பார்க்கும்போது லைட் க்ரீனை வந்து இன்றைய நாளில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ மிதுனம் இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கடகம் ராசி. கடகம் உங்களுக்கான ரீடிங் பார்க்கும்போது இன்றைய நாளில் அன்பா இருங்க. உங்களுடைய அன்பு கருணை இன்னைக்கு நீங்க ரொம்ப அதிகமாக கொடுக்கணும் எல்லாருக்கும். அது கொடுக்கும் போது உங்களுக்கு இன்னைக்கு நிறைய விதமான கிரியேட்டிவ் ஐடியாஸ் வந்து தோணும். ஸோ இமோஷ்னல் லெவல்லையும் ஒரு நியூ ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீலிங்காக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ சரிங்களா? ஸோ ஒரு ஓவர்வெல்மிங்காக இருக்கும், ஏதோ ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு இருக்கும். அதனால உணர்வுகள் ரீதியாக ஒரு புத்துணர்ச்சி வந்து இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த லவ் ப்ரப்போசல், மேரேஜ் இல்லை லவ் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்ல இன்றைய நாளில் ஏதாவது ஒரு ஸ்பார்க் கிடைக்கும், ஏதாவது ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம் அப்படி இல்லைனாலும் ஸோ ஒரு மன நிம்மதி தரக்கூடிய, ஒரு உற்சாகம் தரக்கூடிய சில விஷயங்கள் இந்த நாளில் உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி உற்சாகமாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வந்து வருது. ஓகே, ஸோ அதே மாதிரி இன்றைய நாளுக்கான எஸ்ஆர் நோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு எஸ் தான். ஓகே, ஸோ உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்க்கும்போது white and deep sea blue கலரை யூஸ் பண்ணுங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கடகம் இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சிம்ம ராசி.
உங்களுக்கான ரீடிங் பார்க்கும்போது இன்றைய நாளில் உங்களுக்கு சில வலி தர மாதிரியான விஷயங்கள் நடந்ததுன்னா, இல்லை ஒரு சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் நடந்ததுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த டிசப்பாயின்மெண்ட் கூட இருக்கிறத தக்க வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நடக்கும். சரிங்களா? நீங்கள் தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி அதனால இருக்கிறதையும் ஸ்பாயில் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் இன்னைக்கு ஒரு சில டிசப்பாயின்மெண்ட் நடக்கும். ஸோ அந்த டிசப்பாயின்மெண்ட் உங்கள் நல்லதுக்காக தான் அப்படின்றத மட்டும் மனசுல தெளிவாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு இருக்கு. ஓகே, அண்ட் ஒரு சில மறைபொருளாக அந்த விஷயங்கள், சீக்கிரட்டாக இருந்த விஷயங்கள், உங்களுக்கு ஆன்சரே தெரியாத விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். ஓகே, ஸோ இன்னைக்கு மட்டும் ஆனால் நீங்கள் இருக்கிறத கொண்டு நிறைவாக வாழ்வோம், என்கிட்ட இருக்கிறதே எனக்கான பிளெஸ்ஸிங் தான் அப்படின்ட்டு நீங்கள் இன்னைக்கு மட்டும் சந்தோஷமாக இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே தேவையான எல்லாமே உங்களை தேடி வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வருது. ஓகே, ஸோ இன்றைய நாளில் உங்களுக்கு எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்கும் போது உங்களுக்கு நோ. அண்ட் அதே மாதிரி இன்றைய நாளுக்கான கலர் பார்க்கும்போது எல்லோ கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் ஒரு பாசிட்டிவிட்டியும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஓகே, ஸோ சிம்மராசி இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. ஸோ கன்னி ராசி உங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் கொஞ்சம் பாஸ் கொடுங்க, கொஞ்சம் உங்கள் செல்ஃப்க்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்க, ஒரு பாஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகே, சில விஷயங்கள்ல சரண்டர் ஆகிறது நல்லது. சில விஷயங்கள்லேருந்து let go பண்ணுறது, அதாவது அதுலேருந்து விடுவிச்சு அதுலேருந்து மூவ் ஆன் ஆகி போகிறது, கடந்து போகிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாளில் உங்களுக்கு நிறைய விதமான ஒரு பெர்செப்ஷன், நியூ பெர்செப்ஷன் தோணும். ஒரு புதிய கோணத்தில், புதிய கண்ணோட்டத்தில் சில விஷயங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த வியூ பாயிண்ட் ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ இதுக்கு முன் காட்டிலும் இன்னைக்கு நீங்கள் பார்க்குற கண்ணோட்டம், பார்க்குற பார்வை அது வேற விதமாக இருக்கும் சில விஷயங்கள்ல. ஓகே, ரொம்ப டீப்பாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். இந்த நாளில் ஒரு சில சேஞ்சும், ஒரு சில சாக்ரிஃபைஸ், ஒரு சில தியாகங்களும், ஒரு சில காம்ப்ரமைஸும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டி ரிலீஸ் ஆகும், பெரிய அளவில் ரிலீஸ் ஆகும். ஸோ ஒரு மேஜரான ஒரு ரிலாக்ஸேஷனும் ஒரு ரிலீஸும் நீங்கள் பார்க்க முடியும் உங்கள் வாழ்நாள்லேயே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இன்றைய நாளுக்கான எஸ் ஆர் நோவா அப்படின்னு கேட்கும் போது மேபியாக தான் இருக்குது. ஓகே, ஆமாம் இருக்கலாம். ஸோ ஆமாம்ன்றதை இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ எதையும் எஸ் ஆர் நோ அப்படின்னு கொண்டு போவாங்க, மேபின்ற மாதிரி கொண்டு போயிடுங்க. ஓகே, ஸோ இன்றைய நாளுக்கான ராசியான கலர் அப்படின்னு பார்க்கும்போது sky blue colour and red கலரை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ கன்னி ராசி தான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. ஸோ துலாம் ராசி உங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும், காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக முன் நின்று போராடி தான் நீங்கள் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஜெயிச்சிருவீங்க. அதனால் சேலஞ்சஸை எதிர்கொள்ளுங்க. சேலஞ்சஸ் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சேலஞ்சாக இந்த நாளில் நடக்கும்.
உங்களுக்குள்ள அட் the same time ஒரு ப்ரொடெக்ஷனும் இருக்கும். ஓகே, யாரும் அதை தாண்டி எக்ஸ்ட்ரீம் லெவலில் உங்களை காயப்படுத்திடவோ உங்களை வந்து டேமேஜ் பண்ணிட முடியாது. உங்களுக்குள்ள ஒரு ப்ரொடெக்ஷனும் இருக்கும், அட் the same time ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்கும். பட் ஃபைனலி நீங்கள் வந்து தைரியமாக போராடினீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஒரு டிஃபென்ஸ் மோட்லேயே இருங்க. ஓகே, அண்ட் கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் உங்கள் மைண்டாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த விஷயங்களில் கண்ட்ரோலாக இருங்க. ஓகே, உங்கள் கண்ட்ரோலை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நாளில் வந்து எதையும் ரொம்ப நீங்கள் வந்து இழுத்து போட்டிக்காதீங்க, எல்லாரும் இழுத்து உள்ளே விட்டுக்காதீங்க. ஸோ கண்ட்ரோலாக இருங்க. கண்ட்ரோல் கீப் அப் பண்ணிங்கன்னா அதே மாதிரி அதுவே உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும். பட் சேலஞ்சஸை எதிர்கொண்டு போராடுங்க, கண்டிப்பாக அதுக்கான சக்ஸஸும் கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கான எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்கும் போது உங்களுக்கு நோ தான் இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்க்கும்போது லைட் க்ரீன் அண்ட் எல்லோ கலரை இந்த நாளில் யூஸ் பண்ணுங்கள். ஸோ துலாம் ராசி இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விருச்சிகம். இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது இண்டிபெண்ட்டாக நிறைய விஷயங்கள் யோசிப்பீங்க, நிறைய செயல்களில் ஈடுபடுவீங்க. உங்களுக்கு தேவையான பண வரவுகள் இன்னைக்கு வந்து கிடைக்கும். ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்து இன்னைக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு அது உங்களுடைய ஏர்னிங்ஸ்லேருந்தே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் யார்கிட்டையும் கேட்காமலே உங்களோட தேவைகளை நீங்களே பூர்த்தி செஞ்சுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய உண்மையான சுதந்திரம் என்ன, உண்மையான ஒரு விடுதலைனா என்ன, ஸோ லைக் ஒரு லக்ஸரியஸான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு நீங்கள் உண்மையாக என்ன பண்ணணும் அப்படின்றத கூட நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ இண்டிபெண்ட்டாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இன்றைய நாளுக்கான எஸ் ஆர் நோவா அப்படின்னு கேட்கும் போது உங்களுக்கு வந்து எஸ் தான் வருது. அண்ட் உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்க்கும்போது ரெட் அண்ட் ஒயிட் கலர் உங்களுடைய லக்கி கலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ விருச்சிகம் இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தனுசு ராசி. உங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் கொஞ்சம் மன வருத்தம், மன வலிகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும் உங்களுக்கு மேபி. ஸோ ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி வருதுன்னு பார்க்காதீங்க. பட் அதெல்லாம் வந்து பெர்மனன்ட் கிடையாது, அது டெம்பரவரியாக தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு விஷயம் அதனால உங்களுக்கு தெரிய வரும், ஒரு உண்மை தெரிய வரும். பட் அது கொஞ்சம் மன வேதனை, மன வலி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மை தெரிய வரும். ஆல்ரெடி அந்த மாதிரி டிப்ரெஷன், லாஸ், பெயினில் இருக்கிறீங்கன்னா ஸோ இன்றைய நாளில் உங்களுக்கு அதை மேலும் பெருசுப்படுத்தாமல் அதை ஆஃப் பண்ண பாருங்கள். ஓகே, அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு அப்படின்னா அதை ஆஃப் பண்ண பாருங்கள், அதை மேலும் பெருசுப்படுத்தாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு டெம்பரவரியான ஒரு மனவலி, மனக்கசப்புகள். ஸோ அது பெர்மனன்ட் கிடையாது. ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் அது இன்னைக்கு புரிய வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களோட மனவலி வேதனைக்கெல்லாம் ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ மைண்டை மட்டும் கிளாரிட்டியாக வச்சுக்கோங்க, உங்கள் மைண்டை ஒரு நிலையாக வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கான எஸ் ஆர் நோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நோ தான் வருது. ஸோ உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்க்கும்போது கிரே அண்ட் ஒயிட்டை வந்து நீங்கள் இன்றைய நாள் லக்கி கலராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தனுசு ராசி இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. ஸோ அடுத்து வந்து மகரம். உங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் உங்களுடைய ஆன்ம ரீதியான ஒரு தேடல் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ உங்களுடைய நீங்கள் யார், உங்களுடைய பாதை என்ன, உங்களுடைய கரியர் என்ன, உங்களுடைய வழி என்ன, வழிபாதை என்ன அப்படின்றது கூட ஒரு தேடக்கூடிய இல்லை அதை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைய இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு ஞானம், தெளிவு வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களோட தனிமையில தான் அது கிடைக்கும். அதனால மோஸ்ட்லி இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் தனிமையாக இருக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, உங்களுடைய இன்னர் கைடன்ஸ், உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது, என்ன வழிகாட்டுதுன்றதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதற்கு நீங்கள் இன்றைய நாளில் நிச்சயமாக தியானம் அதிகமாக பண்ணணும். கிடைக்கிற டைமில், ஃப்ரீ டைமில் தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும், ஒரு ஒளி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஒரு ஒளி வெளிச்சப்பாதை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கு எஸ்ஆர் நோவா அப்படின்னு கேட்கும் போது அது மேபியாக தான் இருக்குது. ஸோ இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான ஆன்சர் வந்து வருது. ஸோ இன்றைய நாளில் நீங்கள் அதே மாதிரி என்ன கலர் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற போது கிரே அண்ட் எல்லோ கலரை இன்னைக்கு நீங்கள் லக்கி கலராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மகரம் இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கும்பராசி. ஸோ உங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்ச நாளாக சமீப காலத்தில் உங்களுக்கு நடந்த மனக்கசப்புகள், மன பிரச்சனைகள், மன காயங்கள், ஸோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக தான் இன்னைக்கு உங்களுக்கு இருக்க போகுது. சார் நிறைய இன்னைக்கு ரெஸ்ட் கிடைக்கும். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. அதே மாதிரி கிடைக்கிற ஃப்ரீ டைமில் மொபைல் பார்க்காம இல்லை வேற எதனா என்கேஜ் ஆகாமல் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஸோ நல்லா தூங்குங்க, நல்லா இல்லை மெடிடேஷன் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ரெக்கவரி, ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அண்ட் மன ரீதியாக ஒரு திடமான ஒரு உறுதியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். ஸோ ஒரு திடமான மனநிலை உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளணும். அது நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க அண்ட் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. ஓகே, இன்றைய நாள் உங்களுக்கு முழு ரெக்கவரி, மனதார ஒரு ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்காக வர்றது. இன்றைய நாளில் உங்களுடைய கேள்விகள் எஸ்ஆர் நோவா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மேபி தான் இருக்குது. ஓகே, ஸோ இருக்கலாம் அந்த மாதிரியான ஒரு பதில் தான் வருது. அதே மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கான கலர்னு பார்க்கும்போது எல்லோ அண்ட் ஒயிட் கலரை யூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ கும்பராசி இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக வருது. ஸோ கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது மீனராசி. உங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள் உங்களுக்கு அதிகப்படியான நம்பிக்கை வந்து கிடைக்கும், அதிகப்படியான ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு காமான மைண்ட் செட்டில் இருப்பீங்க, ஒரு நம்பிக்கை நிறைய கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு ஃப்யூச்சர் பிளானிங்ஸ் இருக்குது, ஃப்யூச்சரில் ஒரு சில அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குன்னா ஸோ இன்னைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அதன் மேல் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும், வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அதற்கான ஒரு விஷயங்கள், ஒரு டோர்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் நம்பிக்கை, அமைதி அண்ட் பாசிட்டிவிட்டி. ஸோ இந்த மூணு விஷயங்களை மட்டும் இன்றைய நாளில் நீங்கள் நிறைய கடைபிடிக்கணும் அப்படின்னு இருக்குது. ஏதாவது கோவில் குளங்கள், நீர்நிலைகள், சுத்தமான நீர்நிலைகள், கோவில் குளங்கள் இருந்தால் அங்கே போயிட்டு ஒரு பாத் எடுத்துகிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு கிளென்சிங்காக இருக்கும் மனதுக்கும் உடலுக்கும். ஸோ நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இந்த நாளில் நடக்கும். அதே மாதிரி நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்காக வருது. ஸோ இன்றைய நாளில் உங்களுக்கான எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்கும் போது எஸ் தான் வருது. அது ஒரு பாசிட்டிவான எஸ்ஸாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இன்றைய நாளில் அதே மாதிரி உங்களுக்கான கலர்னு பார்க்கும்போது ஸ்கை ப்ளூ அண்ட் எல்லோ கலரை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ மீனராசி இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக வருது. ஸோ நேயர்களே, நம்ம வந்து இன்னைக்கு மேஷம் டு மீனம் வரையிலான daily Energy Reading பார்த்தோம். கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் பாசிட்டிவ் டே அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட விஷஸ் இன்னைக்கு எதாக இருந்தாலும் நீங்கள் ஃபீட்பேக்காக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.